Hello friends, welcome back MS Vijay vlogs. நம்ம சேனலில் நாம் வந்து இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டேமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த டேம் வந்து பேய்க்குளத்துக்கு மேற்கே அமைந்துள்ளது. இந்த டேம் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து வியாழன் வெள்ளி 2 நாள் நல்லா பலத்த மழை பெஞ்சதுனால வீட்டை விட்டு வெளியே எங்கேயுமே பொதுமக்கள் யாரும் வர முடியல. மழை வந்து இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் தான் ஓய்வு பெற்றிருக்கு மழை. அதனால் வெளியே அப்படி சுற்றி பார்க்கலாமேன்ட்டு வந்தோம். வந்த இடத்துல நம்ம இந்த பேய்க்குளத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய டேமுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம சாயங்காலம் தான் வந்தோம். ஆனால் டேமில் வந்து காலையிலேருந்தே மீன் பிடிச்சிருக்காங்க. ஒரு மீன் வந்து 5 கிலோ சைஸ்க்கெலாம் மீன் பிடிச்சிருக்காங்க. ஆனால் நாங்கள் போன டைம் வந்து சாயங்காலம் ஒரு 4 மணி 4:30க்கு. அதனால் எல்லா மீனுமே பிடிச்சிட்டு மக்கள் போயிட்டாங்க. நாங்கள் வந்த டைம் வந்து ஒரு சில நபர்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம சரி வாங்க வீடியோ எடுப்போமேன்னு சொல்லி வீடியோ எடுக்க போனோம். இப்போ அந்த அவங்க மீன் பிடிக்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் பிடிக்கிறத பார்ப்போம். இந்த டேமுக்கு வந்து நாங்கள் ரெகுலராக வருவோம். அதாவது வீக்கெண்டு வாரத்தில் வார கடைசி நாள்லலாம் நினச்சா வருவோம் அந்த டேமுக்கு. அவ்வளோ பக்கம் எங்களுக்கு வீட்டிலேருந்து இந்த டேமு. அதனால் சும்மா அப்படியே மைண்ட் ரிலாக்ஸுக்கு வந்து அப்படியே சுற்றி பார்க்க வருவோம். இந்த டேமுக்கு அந்த பக்கம் தான் மெயின் டேம் தண்ணி இருக்குது. அதாவது ஒரு போன சண்டே வந்து வரும்போது எம்டியாக இருந்த டேமு இப்போ ஃபுல்லாக தண்ணி நிரம்பி போய் நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு 70% தண்ணி நிரம்பி இருக்குது. இன்னும் ஒரு 30% தண்ணி 2 நாளில் நிரம்பிடும். ஏன்னா நம்ம தாமிரபரணி ஸ்ரீவைகுண்டம் தடுப்பணையிலேருந்து வரக்கூடிய உபரி நீர் வந்து இந்த பக்கம் வரும். அதனால் இந்த டேம் வந்து ஃபுல்லாக எப்படியும் ஒரு 2 நாளில் நிரம்பிடும். அந்த டைம் வந்து வீடியோ பதிவு எடுக்க ட்ரை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த இடம் வந்து பார்க்க உங்களுக்கு நல்லாயிருக்கும், பிரமிப்பாக இருக்கும் பார்க்க. இப்போ மீன் பிடிக்கிறத பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டேமில் வந்து தண்ணி அதிகமாக திறக்காதனால செட்டரில் அடைச்சி வச்சுருக்க செட்டரில் தான் இந்த தண்ணிலாம் லீக்கேஜ் ஆகிட்டுருக்கு. அதில் தான் மீன்களும் தப்பிச்சு வந்திருக்கு. காலையிலேருந்து பொதுமக்கள் இங்கே மீன் பிடிச்சிருக்காங்க. அதனால் இப்போ வந்து அதிக அளவில் மீன் இல்லை. இருந்தாலும் வலை போட்டு அரிச்சிட்ருக்குறாங்க. வலையில் ஒரு சில மீன் மாட்டியிருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து மீன் என்ன மீன்லான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நண்பர்கள் வலையில் மாட்டியிருக்க மீன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மீன் தான் மாட்டியிருக்கு. ஜிலேபி கெண்டை மீன் மாட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஜிலேபி வந்து ஒரு ரெண்டு மூணு மாட்டியிருக்குது. கெண்டை ஒரு பெரிய சைஸ், ஒரு 2 கிலோ சைஸில் ஒரு மீன் மாட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது காலையிலேருந்து நிறைய மீன் பிடிச்சிட்டாங்க பொதுமக்கள். அப்போ வந்து 5 கிலோ சைஸ்லலாம் மீன் பிடிச்சிருக்காங்களாம் டேமில் இருக்கக்கூடிய நபர்கள் சொன்னாங்க. நல்லாயிருக்கு இந்த கெண்டை மீனே நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குன்னு. ஃப்ரெஷ் ரிவர் ஃபிஷ் கெண்டை மீன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் டேமோட முழு வீடியோ எடுக்கிறோம். அடுத்த வாரம் வந்து டேமும் நல்லா ஃபுல்லாக ஆகிரும். நாம் வந்து அடுத்த வாரம் சண்டே தான் வர முடியும். இப்போ பிடிச்சி வச்சுருக்க மீனெல்லாம் பாருங்கள் friends. Okay friends, thank you.